பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. ஞாயிறு செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. துர்கா பூஜை, மகா அஷ்டமி நாள். துர்கையை தரிசிப்பதற்காக குருதேவர் கல்கத்தாவிற்கு வந்திருந்தார். அதரின் வீட்டில் துர்கா பூஜை நடைபெற்றது. குருதேவரை அவர் மூன்று நாட்களுக்கும் அழைத்திருந்தார். அதரின் வீட்டிற்கு வரும் வழியில் குருதேவர் ராம்பாபுவின் வீட்டிற்கு சென்றார். அங்கே விஜயர், கேதார், ராம், சுரேந்திரர், சுனிலால், நரேந்திரர், நிரஞ்சன், நாராயண், ஹரிஷ், பாபுராம், மா உட்பட பலர் இருந்தனர். பலராமும் ராக்காலும் இன்னும் பிருந்தாவனத்திலேயே இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்னகை ததும்ப விஜயரையும் கேதாரையும் பார்த்து, இன்று நல்ல சேர்க்கை, உங்கள் இருவரின் மனப்போக்கும் ஒரே மாதிரியானவை. விஜயரிடம், அது சரி, சிவநாத்தின் விஷயம் என்ன ஆயிற்று? நீங்கள்? விஜயர் கூறினார், ஆம் சுவாமி, அவருக்கு விஷயம் தெரியப்படுத்தியாகிவிட்டது. நான் அவரை சந்திக்க முடியவில்லை. விபரம் சொல்லி அனுப்பியிருந்தேன். அவருக்கு செய்தி எட்டிவிட்டது. குருதேவர் சிவநாத்தின் வீட்டிற்கு சென்றிருந்தார். ஆனால் அவர் வீட்டில் இல்லை. விஜயரிடமிருந்து இது பற்றி அறிந்த பிறகும் வேலை காரணமாக அவரால் அன்று குருதேவரை சந்திக்க முடியவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் விஜயர் முதலியோரிடம், என் மனத்தில் நான்கு ஆசைகள் எழுந்துள்ளன. கத்தரிக்காய் சேர்த்த மீன் கறி சாப்பிடுவது, சிவநாத்தை சந்திப்பது, பக்தர்கள் ஜபமாலை உருட்டி ஜபம் செய்வதை பார்ப்பது, எட்டணா மதிப்புடைய மதுவை அஷ்டமி நாளில் தாந்திரிக சாதகர்கள் குடிப்பதைக் கண்டு அவர்களை வணங்குவது. நரேந்திரர் எதிரில் அமர்ந்திருந்தார். அவருக்கு அப்போது வயது இருபத்தி இரண்டு. பேசியபடியே குருதேவரின் பார்வை நரேந்திரர் மீது விழுந்தது. உடனே எழுந்து நின்று சமாதியில் ஆழ்ந்தார். தமது ஒரு காலை நரேந்திரரின் முழங்காலின் மீது வைத்தார். அந்த நிலையிலேயே நின்றார். புற உலக நினைவு அவரை விட்டு அறவே அகன்றது. அவரது கண்களும் இமைக்காமல் நின்றன. நீண்ட நேரத்திற்கு பிறகு சமாதி நிலை கலைந்தது. ஆனாலும் ஆனந்த போதை முற்றிலும் நீங்கவில்லை. அவர் தமக்குத்தாமே பேசினார். பரவச நிலையில் ஆழ்ந்து இறை நாமத்தை ஓதினார். சச்சிதானந்தம், சச்சிதானந்தம், சச்சிதானந்தம். இதை சொல்லட்டுமா? இல்லை. இன்று காரணானந்த தாயினி, காரணானந்தமயி சரிகம பதனியில் நீயில் நீண்ட நேரம் தங்குவது நல்லதல்ல. ஒரு மாற்று கீழே இருப்பேன். தூலம் சூட்சுமம் காரணம் மகா காரணம். மகா காரணத்திற்கு போனால் மௌனம், அங்கே பேச்சு கிடையாது.
அவதார புருஷர்கள் போன்ற ஈஸ்வர கோடிகளால் மகாகாரண நிலைக்கு போன பிறகும் திரும்பி வர முடியும். அவர்களால் மேலே போகவும் முடியும், கீழே வரவும் முடியும். மாடிக்கு போகிறார்கள். பிறகு படிக்கட்டு வழியாக கீழே வந்து கீழ்த்தளத்தில் அங்குமிங்கும் சஞ்சரிக்கிறார்கள். அனுலோமம் விலோமம் ஏழடுக்கு மாளிகை. சிலரால் அதில் கீழ்த்தளம் வரைதான் செல்ல முடியும். அரசகுமாரனுக்கோ அது சொந்த வீடு. அவன் ஏழு தளங்களுக்கும் போய் வர முடியும். ஒரு வகை பூவானம் இருக்கிறது. அது முதலில் ஒரு வகை பூக்களை சொரியும். சிறிது நேரத்திற்கு பிறகு இன்னொரு வகை பூக்களை பொழியும். பிறகு இன்னொரு வகை பூச்சிதறல். இவ்வாறு எத்தனையோ வகை பூக்களை அது சொரியும். இன்னொரு வகை வானம் இருக்கிறது. நெருப்பு பற்ற வைத்த சிறிது நேரத்தில் புஸ் என்று மேலே கிளம்பி பிறகு அணைந்துவிடும். அதுபோல் சிலர் சாதனைகள் செய்து மேலே சென்றால் பிறகு திரும்பி வந்து செய்தி தருவதில்லை. சாதாரண மனிதர்கள் சாதனைகள் செய்து சமாதி நிலையை அடையலாம். ஆனால் பிறகு கீழே வருவதோ வந்து செய்தி தருவதோ அவர்களால் இயலாது. நித்திய சித்தர்கள் என்ற ஒரு பிரிவினர் உண்டு. அவர்கள் பிறவியிலிருந்தே இறைவனையே நாடுகின்றனர். உலக இன்பம் எதுவும் அவர்களுக்கு சுவைப்பதில்லை. வேதத்தில் ஹோமா பறவை பற்றி கூறப்பட்டுள்ளது. அது ஆகாயத்தில் மிக மிக உயரத்தில் வசிக்கிறது. ஆகாயத்திலேயே முட்டையிடுகிறது. ஆகாயத்தில் மிக மிக உயரத்தில் இருப்பதால் அந்த முட்டை பல நாட்களாக விழுந்து கொண்டே இருக்கும். வழியிலேயே முட்டை பொரிக்கிறது. குஞ்சும் பல நாட்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது. விழுந்து கொண்டிருக்கும் போதே அதன் கண்கள் திறக்கின்றன. பூமிக்கு அருகில் வரும்போது அது விழித்துக் கொள்கிறது. தரையில் மோதினால் தனக்கு மரணம் என்பதை தெரிந்து கொள்கிறது. கீறிச்சிட்டபடியே தன் தாயிருக்கும் இடம் நோக்கி விற்றென்று மேல் நோக்கி பறந்து சென்று விடுகிறது. தரையை தொட்டால் மரணம். எனவே தரையை கண்டதும் அது பயப்படுகிறது. இப்போது அதற்கு தாய்தான் வேண்டும். தாய் ஆகாயத்தில் வெகு உயரத்தில் வசிக்கிறது. எனவே குஞ்சு வேறு எந்த திசையிலும் பார்வையை செலுத்தாமல் மேல் நோக்கி பறந்து விடுகிறது. அவதார புருஷர்களுடன் வருபவர்கள் நித்திய சித்தர்கள். அவர்களுள் சிலருக்கு இதுவே கடைசி பிறவி. விஜயரிடம் கூறினார், உங்களிடம் யோகம் போகம் இரண்டும் இருக்கின்றன. ஜனக மன்னரிடம் யோகமும் இருந்தது, போகமும் இருந்தது. எனவேதான் அவர் ஒரு ராஜ ரிஷியாக, ராஜாவாகவும் ரிஷியாகவும் விளங்கினார். நாரதர் தேவ ரிஷி, சுகதேவர் பிரம்ம ரிஷி. சுகதேவர் பிரம்ம ரிஷி. அவர் ஞானி அல்ல, ஞானத்தின் திரண்ட வடிவம் அவர். ஞானி என்று யாரை சொல்வது? சாதனைகள் செய்து யார் ஞானம் பெற்றுள்ளாரோ அவரை.
சுகதேவரோ ஞானமூர்த்தி, அதாவது ஞானமே திரண்டு ஓர் உருவமாக திகழ்ந்தவர். அது இயல்பாகவே வந்தது, சாதனைகள் செய்து பெற்றதல்ல. இவ்வாறு பேசிக்கொண்டிருந்த குருதேவர் சாதாரண நிலைக்கு திரும்பினார். இனி அவரால் பக்தர்களுடன் பேச முடியும். குருதேவர் கேதாரிடம் பாடுமாறு கூறினார். கேதார் பாடினார். என் மன கருத்தினை எப்படி சொல்வேன் நண்பனே, பேசிட தடையென்றோ உள்ளது. அலையென உடலில் பெருகிப் பாய்வது ஆனந்த சைத்தன்யர் அருளாகும். பாட்டு நிறைவுற்றதும் குருதேவர் பேசத் தொடங்கினார். கேசவரின் சகோதரர் மகன் நந்தலாலும் பிரம்மசமாஜ அன்பர்கள் சிலரும் இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் விஜயர் மற்றும் பக்தர்களிடம், மது புட்டியை ஒருவர் கொண்டு வந்திருந்தார். அதை தொட முயன்றேன், முடியவில்லை. ஆஹா என்றார் விஜயர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சகஜானந்த நிலை வந்தால் தானாகவே போதை ஏற்படுகிறது. மது அருந்த வேண்டியதில்லை. அம்பிகையின் அபிஷேக தீர்த்தத்தை பார்த்த அளவிலேயே எனக்கு போதை ஏறிவிடுகிறது. ஐந்து புட்டி கள் குடித்தவன் போல் ஆகிவிடுகிறேன். அந்த நிலையில் கண்ட நேரத்தில் கண்ட கண்ட பொருட்களை எல்லாம் சாப்பிட முடியாது. நரேந்திரர் கூறினார், உணவை பொறுத்தவரையில் தற்செயலாக கிடைப்பதை உண்பதுதான் நல்லது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதெல்லாம் குறிப்பிட்ட நிலையை பொறுத்தது. ஞானிக்கு எதனாலும் குற்றமில்லை. கீதையின் கருத்துப்படி ஞானி தான் சாப்பிடுவதில்லை, குண்டலினிக்கு ஆகுதி அளிக்கிறார், அவ்வளவே. ஆனால் பக்தனின் விஷயம் அப்படியில்லை. எனது இப்போதைய நிலையில் பிராமணனால் இறைவனுக்கு படைக்கப்படாத உணவை சாப்பிட முடியாது. முன்பு ஒரு நிலையில் தட்சிணேஸ்வரத்தின் எதிர்கரையில் பிணங்கள் எரிகின்ற துர்நாற்றம் கலந்து வருகின்ற காற்றை இழுத்து நுகர்வேன். அது அவ்வளவு இனிமையாக இருக்கும். இப்போதோ எல்லோரிடமிருந்தும் என்னால் உணவை ஏற்கவும் இயலுவதில்லை. இயல்வதில்லைதான், எனினும் சில வேளைகளில் அப்படி சாப்பிடவும் முடிகிறது. முன்பு ஒரு நாள் கேசவரின் வீட்டில் நாடகம் காண என்னை அழைத்து சென்றனர். அங்கு எனக்கு பூரியும் உருளைக்கிழங்கு கறியும் கொடுத்தனர். கொண்டு வந்தவன் வண்ணானா நாவிதனா என்று கூட எனக்கு தெரியாது. எல்லோரும் சிரித்தனர். அதை நன்றாக சாப்பிட்டேன். கொஞ்சமாக சாப்பிடுங்கள் என்று ராக்கால் சொன்னான். நரேந்திரரிடம், உன் விஷயத்தில் இப்போது அது சரி. நீ இதிலும் இருக்கிறாய், அதிலும் இருக்கிறாய். ஆகவே நீ எல்லாவற்றையும் சாப்பிடலாம். பக்தர்களிடம் கூறினார், பன்றி மாமிசம் சாப்பிட்டும் ஒருவன் இறைவனை நாடுவானானால் அவன் பாக்கியசாலி.
ஹவிஸ் சாப்பிட்டும் அவனது மனம் காமினி காஞ்சனத்தில் இருக்குமானால் அவன் நிந்திக்கத்தக்கவன். கொல்லனின் வீட்டில் சமைத்த பருப்பு சாப்பிட வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது. பிராமணர்களுக்கு சமைக்க தெரியுமா என்ன என்று அவர்கள் கூறுவதை சிறுவயது முதலே கேட்டிருக்கிறேன். அதனால்தான் சாப்பிட்டேன். ஆனால் கொல்லர் சமையலில் கொல்லர் வாசனை. எல்லோரும் சிரித்தனர். கோவிந்தராயிடமிருந்து அல்லா மந்திர உபதேசம் பெற்றேன். விருந்தினர் மாளிகையில் வெங்காயம் கலந்த உணவு சமைக்கப்பட்டது. கொஞ்சம் சாப்பிட்டேன். வராகநகரில் மணிமல்லிக்கின் தோட்ட வீட்டில் ஒரு சமயம் கறி சாப்பிட்டேன். ஆனால் என்னவோ ஒரு மாதிரியான அருவருப்பாக இருந்தது. காமார்புகூருக்கு சென்றிருந்தேன். ராம்லாலின் தந்தைக்கு, ஐயோ இவன் யார் வீட்டில் வேண்டுமானாலும் சாப்பிடுகிறானே, இவனை ஜாதியிலிருந்து விலக்கி விடுவார்களே என்ற பயம். அதனால் அங்கே அதிக நாட்கள் தங்க முடியவில்லை, வந்துவிட்டேன். தூய நெறி எது என்பதை பற்றி வேதங்களும் புராணங்களும் சொல்லியிருக்கின்றன. வேதங்களும் புராணங்களும் எவற்றை அசுத்தமானவை என்று கூறி தவிர்க்கும்படி கூறுகின்றனவோ அவற்றை தந்திர சாஸ்திரங்கள் நல்லவை என்று கூறுகின்றன. ஆ, என்னென்ன நிலைகளெல்லாம் கடந்து போயிருக்கின்றன. ஆகாயத்தையும் பாதாளத்தையும் தொடுவது போல் வாயை திறந்து அம்மா என்று அழைப்பேன். வலையை வீசி மீனை பிடிப்பது போல் அம்பிகையை அப்படியே பற்றி இழுத்து வருவது போல் உணர்வேன். ஒரு பாட்டில் உள்ளது. அன்னை காளியே, நான் இக்கணத்தில் உன்னை முழுவதும் உடனே விழுங்குவேன். மரண யுகத்தில் மண்ணில் வந்து பிறந்த மகவை பெற்ற தாய் தென்பாள், என்னை நீ விழுங்குவாய் எம்முறை இல்லையேல் உன்னையே தூக்கி உடன் நான் விழுங்குவேன். இரண்டிலே ஒன்றை இருவரும் பார்க்கலாம். கரம் முகம் உடலெல்லாம் கருப்பினை கொள்வேன். யமன் என்னை பிடிக்க எகிடும் காலையில் அவன் முகம் தன்னில் அப்புவேன் கரியை. வீரமாய் முழுதும் விழுங்குவேன், எனினும் ஜீரணம் உன்னை செய்திட மாட்டேன். உன்னை எந்தன் உள்ள தாமரையில் நன்றாக இருத்தி நாளும் தொழுவேன். காளியை விழுங்கிய காரணத்தாலே காலன் கடிந்தால் பயமெனக்கு இல்லை. காளியின் நாமம் கருத்துடன் சொல்லி காலனை நன்கு கணத்தில் ஏய்ப்பேன். டாகினி யோகினி ஆகியவர்களை வேக வைத்து விரும்பி உண்ணுவேன். கட்டிய முண்ட மாலையை கவர்ந்து சட்டி அதிலே சரியாய் போடுவேன். காளியின் மகன் என காட்டுவதற்காக காளியை உண்பேன். காரியம் இதனால் மந்திரம் பலிதமாகட்டும் என்றேல் இந்த மண்ணிலே என்னுடல் விழட்டும். அந்த காலத்தில் ஒரு பைத்தியம் போலாகி விட்டிருந்தேன். அப்படி ஒரு மன ஏக்கம்.
நரேந்திரர் பாட ஆரம்பித்தார். பித்தனாய் ஆக்கிட வேண்டும் அம்மா இந்த பேதையை பிரம்மமய பொருளே. பாட்டை கேட்டவாறே குருதேவர் மீண்டும் சமாதியில் ஆழ்ந்தார். சமாதி நிலை கலைந்த பிறகு உமாதேவியின் தாயாகிய கிரிராணியின் மனநிலையை ஏற்றுக்கொண்டு பிரேமை பித்து பிடித்தவராக ஆகமனை பாடல்களை பாடினார். நாட்டு மக்களே சொல்வீர், என் மகள் வீட்டுப் பெண் உமை வந்தாளா? பாடல் முடிந்ததும் குருதேவர் பக்தர்களிடம், இன்று மகா அஷ்டமி அல்லவா, தேவி வந்திருக்கிறாள், அதனால்தான் இவ்வளவு என்னிடம் உணர்ச்சி பொங்குகிறது. கேதார் கூறினார், பகவானே, தாங்கள்தான் இங்கே வந்திருக்கிறீர்கள், உங்களைத் தவிர தேவி வேறா என்ன? குருதேவர் வேறொரு திசையை பார்த்தவாறு சற்று அகமுக நிலையில் பாடினார். எந்த பரமனை அடைவதற்கு என்றே இப்படி பித்தன் ஆனேனோ? மீண்டும் பரவச நிலையில் குருதேவர் பாடினார். அருளின் அமுத அலை பொங்கும் அன்னை ஷியாமா நீ உலகில். குருதேவர் பாடிக்கொண்டிருந்தார். விஜயர் திடீரென்று ஹரிபோல் ஹரிபோல் என்று கூறியபடியே எழுந்து நின்றார். குருதேவரும் விஜயருடனும் மற்ற பக்தர்களுடனும் பக்தி பரவசத்தில் ஆடினார். பாடல் நிறைவுற்றதும் குருதேவர், விஜயர், நரேந்திரர் மற்றும் பக்தர்கள் அனைவரும் அமர்ந்தனர். எல்லோருடைய பார்வையும் குருதேவரின் மீதே இருந்தது. சந்திய வேளை நெருங்கியது. குருதேவர் பக்தர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அவர்களிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார். கேதார் கூப்பிய கைகளுடன் இனிய குரலில் மிகுந்த பணிவுடன் குருதேவரிடம் ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தார். நரேந்திரர், சுனிலால், சுரேந்திரர், ராம், மா, ஹரிஷ் ஆகியோர் குருதேவரின் அருகில் அமர்ந்திருந்தார்கள். தலை சுற்றல் எவ்வாறு குணமடையும் என்று கேதார் கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பரிவுடன், தலை சுற்றல் வரவே செய்கிறது, எனக்கும் வந்ததுண்டு, கொஞ்சம் வாதுமை தைலம் உபயோகிங்கள், நின்றுவிடும் என்றே கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படியே செய்கிறேன் சுவாமி என்றார் கேதார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சுனிலாலிடம், என்னப்பா, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? சுனிலால் கூறினார், நலமாகவே இருக்கிறோம். பிருந்தாவனத்தில் பலராம் பாபு, ராக்கால் ஆகியோரும் நலமாகவே இருக்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீ ஏன் அவ்வளவு அதிக இனிப்பு அனுப்பினாய்? சுனிலால் கூறினார், பிருந்தாவனத்திலிருந்து திரும்பியிருந்தேன் அல்லவா? சுனிலால் பலராமுடன் பிருந்தாவனத்திற்கு போய் சில மாதங்கள் அங்கே தங்கியிருந்தார். விடுமுறை தீர்ந்துவிட்டதால் கல்கத்தாவிற்கு திரும்பிவிட்டார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹரீஷிடம், நீ ஓரிரு நாட்களுக்கு பிறகு தட்சிணேஸ்வரத்திற்கு வந்தால் போதும். உனக்கு உடல்நலம் சரியாக இல்லை. அங்கே வந்து படுத்து விடுவாய். நாராயணனிடம் அன்புடன், உட்கார், அருகில் வந்து உட்கார். நாளைக்கு அங்கு வா, அங்கேயே சாப்பிடலாம். மாவை சுட்டிக்காட்டி, இவருடன் வருவாயா? மாவிடம், என்ன சரிதானே? மா அன்றே குருதேவருடன் செல்ல விரும்பினார். ஆகவே சிந்தனையில் ஆழ்ந்தார். சுரேந்திரர் வெகுநேரம் அங்கு தங்கியிருந்தார். இடையில் ஒரு தடவை வீட்டிற்கு சென்றார். திரும்பி வந்து குருதேவருக்கு அருகில் நின்று கொண்டிருந்தார். அவர் குடிப்பழக்கம் உள்ளவர். முதலில் அளவுக்கு மீறி குடிப்பார். குருதேவர் அவரது நிலைக்காக கவலை கொண்டார். ஆனால் ஒரே அடியாக அதை நிறுத்திவிடுமாறு அவர் சொல்லவில்லை. சுரேந்திரா, இதோ பார், குடிக்கும்போது அதை இறைவனுக்கு நிவேதனம் செய். இன்னொன்று, தலை சுற்றாமலும் கால்கள் தள்ளாடாமலும் இருக்கும் அளவு மட்டுமே குடி. தேவியை சிந்திக்க சிந்திக்க உனக்கு குடிப்பதில் உள்ள இன்பம் போய்விடும். அவள் தெய்வீக போதை வடிவினள். அவளை பெரும் பேறு பெற்றால் நிலைத்த ஆனந்தம் கிடைக்கும் என்றார். சுரேந்திரர் அருகிலேயே நின்று கொண்டிருந்தார். குருதேவர் அவரை பார்த்து, நீ குடித்திருக்கிறாயா என்று கேட்டுக்கொண்டே பரவச நிலையில் ஆழ்ந்தார். சந்தியா வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. ஒரு சிறிது புற உணர்வு பெற்றதும் குருதேவர் தேவியின் திருநாமத்தை ஓதி ஆனந்தமாக பாடலானார். அன்னையாம் காளி நாளும் அரனுடன் ஆடல் பூண்டு பொன்மய பேரானந்த புலனிலே ஆழ்ந்து நின்றாள். சந்தியா வேளை. குருதேவர் ஹரிநாமத்தை ஓதினார். இடையிடையே கைகளை தட்டி தாளமிட்டார். இனிய குரலில் ஹரிபோல் ஹரிபோல் ஹரிமய ஹரிபோல் ஹரிஹரி ஹரிபோல் என்று கூறினார். பிறகு ராம் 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 என்று ராமநாமத்தை ஓதினார். பிறகு பிரார்த்தனை செய்தார். ஓ ராமா ராமா, நான் உன் நாமம் சொல்லாதவன், சாதனை செய்யாதவன், ஞானம் இல்லாதவன், பக்தியற்றவன், கிரியைகள் செய்யாதவன். ராமா, நீயே சரணம், நீயே சரணம். ராமா, தேக சுகம் வேண்டாம், பெயரும் புகழும் வேண்டாம். ராமா, எட்டு சித்திகளும் வேண்டாம், நூறு சித்திகளும் வேண்டாம். ராமா சரணம் சரணம். ராமா, உனது திருப்பாதங்களில் சுத்த பக்தி உண்டாகுமாறு செய். ராமா, உலகை மயக்கும் உன் மாயையில் நான் மயங்காமல் இருக்க செய். இதை மட்டும் தந்தருள் ராமா, ஓ ராமா சரணம். குருதேவர் பிரார்த்தித்த போது எல்லோரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். அவருடைய கருணை ததும்பும் இன்குரலை கேட்டு கண்ணீர் வழிவதை பலரால் தவிர்க்க இயலவில்லை. ராம்பாபு அருகில் நின்று கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ராமிடம், ராம், நீ எங்கிருந்தாய்? மேலே இருந்தேன் சுவாமி என்றார் ராம்.
குருதேவருக்கும் பக்தர்களுக்கும் சாப்பாட்டிற்காக மாடியில் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார் ராம். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறு ராமிடம், மேலே இருப்பதை விட கீழே இருப்பது நல்லதல்லவா? தாழ்ந்த நிலத்தில் நீர் தங்கும், மேட்டு நிலத்திலிருந்து வழிந்தோடிவிடும். ராம் சிரித்தவாறே, ஆம் சுவாமி. மாடியில் இலை போடப்பட்டது. ராம் குருதேவரையும் பக்தர்களையும் மேலே அழைத்து சென்று விருந்தளித்தார். விழா நிறைவுற்றதும் நிரஞ்சன், மா முதலியவர்களுடன் குருதேவர் அதரின் வீட்டிற்கு சென்றார். அங்கும் தேவி எழுந்தருளியிருந்தாள். அன்று மகா அஷ்டமி. குருதேவர் வராமல் பூஜை முழு பயன் பெறாது என்று அதர் குருதேவரை அழைத்திருந்தார்.